நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி செல்லக்குட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக தான் அப்பா கிட்ட போய் பேசுகிறாங்க. எதுக்காக என்ன பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் இப்போ ஒரு கேம் ஷோ நடக்க போகுது. அங்கே வந்து கரெக்டாக பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வரணும்பா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, எனக்கெல்லாம் தெரியாது, நீங்களும் அம்மா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோ பார், இதுக்கு மேலே என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, நீ மல்லியை கூட்டின்னு போறியா கூட்டின்னு போ, தேவையில்லாமல் அவ கூட என்ன கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாரு. உடனே பார்க்கணும் நம்ம வெண்பாவுக்கும் கோவம் வந்துடுது. என்னப்பா நீங்கள் ஓவராக போயிட்டே இருக்கீங்க, இதோ பார்த்துக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கே கையில் வச்சிருந்த டம்ளர் பாட்டில் அப்படியே சும்மா கீழே போட்டு உடச்சிட்டு அவங்க பாட்டு ரூமை சாத்தின்னு அழ ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கோவத்தில் ஒரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் கத்திடுறாரு. அந்த சமயத்தில் மல்லி சடனாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்காது பிடிக்காது பிடிக்காதவே இருந்துன்னு போது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் கொஞ்சமாவது எல்லாருக்கும் மரியாதை கொடுக்க கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே உங்கள் பொண்ணு உயிரே வச்சுன்னு இருக்கா, அதை புரிஞ்சுக்காமல் நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையில ஒரு பக்கம் அள்ளி கொட்டுறீங்க, இதெல்லாம் ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் தான் இருக்காங்க. சரி இப்படியே ஒரு தருணம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் கதவை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன், நீங்கள் இப்போ அம்மா மேலே சத்தியம் வச்சு சொன்னால் தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லியை கூப்பிட்டு மல்லி அம்மா மேலே சத்தியமா, இனிமேல் மல்லி அம்மாவை எதுக்காகவும் நான் கோவப்பட மாட்டேன், எதுக்காகவும் திட்ட மாட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, மறுபக்கம் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சீக்கிரம் சேர்த்துறது, இவங்க ரெண்டு பேரும் எப்படியான கூடிய சீக்கிரம் ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஒன்று சேர்த்துவாங்களா சேர்த்த மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்றது ஒரு புதியாத ஒரு புதிராகவே போயின்னு இருக்கு. பார்ப்போம் அந்த புதிருக்கு நடுவில் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்க தான் போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து போய் ராஜேஸ்வரி கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி வந்து செம்ம டென்ஷனில் இருக்காங்க ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்டா நீ என் தம்பி தான்டா, உனக்கு நான் எவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன், ஆனால் ஒரு விஷயத்துல கூட அந்த அக்காளுக்காக நீ எதிர்த்தே பேச மாட்டியா, அவளை எதான ஒன்று பண்ணுவேன்னு சொல்லிட்டு பார்த்தா என்னமே பண்ணாமல் இருக்கா, அவள் என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துறா தெரியுமா, எவ்வளோ மட்டமாக பேசுறா தெரியுமா, இது எதுவுமே உனக்கு புரிய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிருக்க, என்னதான் உன் மனசில் நினச்சின்னு இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சதும் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்றும் புரியல சொல்ல தெரியல கண்ட அழகில அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாமல் கூடவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அப்படி என்னடா விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம செல்லக்குட்டி மல்லி இருக்காங்களே அவங்க இருந்துன்னு அந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு விஜய் கூட போகிறாங்க. அந்த சமயத்தில் ரஞ்சிதம் மாத்திரம் வயிறு எரியுது. ஐயோ மாய வயிறு எரியுதுடி, தக தக தகன்னு எதிரி, இவளுக்கு இவளுக்கு செட் ஆக நினச்சா எப்படி கம்முன்னு கம்முன்னு போகிறாங்க பாரு. இதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு தக தக தகன்னு எரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சுட்டுருக்கும் அவங்க யார் என்ன எவர லொட்டு லொசுக்குன்னு சொல்லிட்டு. சரி இதுக்கு மேலே இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது ஏது எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் அப்டேட்ல வரதான் போது. அதை பார்த்து நீங்களும் ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணி மகிழ்ச்சியோட என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, see you, bye bye.